நண்பர்களே, இது வந்து பைத்தங்காய் கொடி. இது பைத்தங்காய். இந்த பைத்தங்காய் தற்போது விலை அதிகரித்து கொண்டு வருகின்றது. என்ன காரணம்னு தான் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் இலைகள்லாம் காரணம். இலை திடீரென்று பழுத்து காய்ந்து விடுகிறது. பார்த்தீங்களா? இப்போ தொட்டு திருப்ப உட உடனேயே இந்த இலை பெய்ந்து கையில் வந்தது, தப்பு தான் வருது. இந்த நோய் பார்த்தீங்கன்னா ஒரு பூஞ்சனம் போன்ற ஒரு நோய் தான் வந்திருக்குது. இந்த நோயால் தான் பைத்தங்காய் விலை அதிகரித்து கொண்டு வருகின்றன. இந்த நோய்க்கு என்ன மருந்துன்னு சரியாக யாரும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த சரியாக யாரும் எனக்கு தகவல் தெரியல. பார்த்தீங்களா, உடனே கையில் வருது. மெதுவாக பிடித்து இழுத்தாலே கையில் வந்து விடுகிறது. இப்படி வருவதா என்ன நடக்குது என்றால், இந்த பைத்தங்காய் வளர வளர்வதற்கு இலைகள் கட்டாயம் தேவை. இந்த இலைகள் தான் சூரிய ஒளியை எடுத்து பச்சையம் வைத்திருக்கிற இலைகள்லாம் சூரிய ஒளியை வைத்து எடுத்து தண்ணீரையும் கனிப்பையும் எடுத்து உணவை தயாரித்து இந்த இந்த பைத்தங்காய்களை உருவாக்குகின்றன. இந்த இலைகளை இல்லாமல் போய்விட்டால், இந்த இலைகளை இப்படி இழுக்கும்போது என்ன நடக்குன்றா இது வந்து விடுகிறது. இது என்ன என்ன விஷயம் தெரியுதுன்றா, இந்த இலைகளிலிருந்து தண்டுகளுக்கு இந்த சத்தம் போகாது. அதனால் தான் இப்படி இழுத்த உடனே வந்து விடுகின்றன. இந்த நோய் இருக்கும் வரைக்கும் பைத்தங்காய் விலை அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். இதுக்கான சரியான மருந்து என்னென்னு எனக்கு தெரியவில்லை. அது தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நானும் இந்த இதுக்கான நோய்க்கான மருந்தை கண்டுபிடித்த பிறகு எனக்கு நான் அறிந்து விட்டேன் என்றால் அது ஒரு வீடியோவாக போடுகிறேன் நண்பர்களே, ஷார்ட் வீடியோவாக போடுகிறேன். நன்றி நண்பர்களே.